இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த 2024வது வருடம் நாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சில படங்கள் ரிலீஸ் ஆகி அந்த படங்கள் நம்மை ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்ற வெற்றி படங்கள். அந்த படங்களோட டாப் 10 லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதை டாப் 10 லிஸ்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை பொதுவாக வந்து என்ன சொல்கிறது, ரேண்டமாக நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த படங்கள் வந்ததே நிறைய பேருக்கு தெரியாமல் கூட வந்திருக்கும், பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்திருக்கலாம். இந்த படம் எல்லாம் ஓடாது அப்படின்னு நம்ம அவநம்பிக்கை வைத்திருக்கலாம், கண்டுக்காம கூட வந்துருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி வேற லெவலில் தம்சம் பண்ண படங்கள் தான் இது. இதில் 10வது இடம் என்ன அப்படின்னா சட்டம் என் கையில். சதீஷ்னாவே காமெடி தான், அதுவும் காமெடி கூட ஒரு ஒழுங்காக வராதுப்பா, இந்த லட்சணத்தில் ஒரு ஹீரோ வேறையா அப்படின்னு சொன்னவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாலேயே வந்து சாட்டையடி கொடுத்தார் நம்ம சதீஷ். ஏன்னா அந்த படம் வந்து அவ்வளவு கிரிப்பாக என்கேஜிங்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி வேற லெவல் இருந்துச்சு. நம்ம காமெடின்னு சதீஷே பார்க்கல. ஏற்காட்டில் இருக்க ஒரு வாலிபன் எப்படி இருப்பான் அப்படிதான் அவன் பார்த்தோம். ஸோ சட்டம் என் கையில் சதீஷுக்கு மகத்தான ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. 9வதும் அப்படிதான். இந்த படத்தை எப்படா ரிலீஸ் ஆகும், ட்ரோல் பண்ணலாம்டா அப்படின்னு நிறைய பேருக்கு, குறிப்பாக நம்ம நெட்டிசன்களாம் கை அரிசிட்டே இருந்துச்சு. ஆனால் அதற்கெல்லாம் வந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது அந்த படம். என்ன படம்னா நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் நடித்த அந்தகன் படம். ஏன்னா அந்தகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த ஃபெஸ்டிவலுக்கு தான் விஷ் பண்ணிட்டே இருப்பாங்க, படமெல்லாம் வந்து நல்லா வந்திருக்காதுப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க மக்கள். ஆனால் அந்த படம் பிரசாந்துக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சிருச்சு, வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல ஒரு நொடி அப்படிங்கிற படம். அதாவது ஹீரோ தமன், நமக்கே தெரியும், தொட்டால் தொடரும் படத்தில் இன்னும் நிறைய படத்தை நடிச்சிருக்காரு. நல்ல தமன், நல்ல நடிகர், நல்லா வர வேண்டிய நடிகர், எப்படி வேணாலும் வந்துடுவார். ஸோ அவருடைய ஒரு நொடி படம் ரிலீஸ் ஆச்சு. அறிமுக இயக்குனர் அந்த படத்தை இயக்கியிருந்தார். யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு என்ன சொல்கிறது வேற லெவலில் ஒரு ட்ரீட்டாக அந்த படம் இருக்குன்னு. பட்டை கிளப்பிச்சு அந்த படம். சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தா அந்த படத்தை பற்றி எல்லாம் பாராட்டி தள்ளியிருந்தாங்க. ஸோ இந்த படம் 8வது படம், 8வது இடத்துல இருக்குது. இதே 8வது இடத்துல இன்னொரு படம் வந்து நம்ம ஜீவாவுக்கு கம்பேக் அமைஞ்ச படம் தான் பிளாக். எஸ்ஆர் பிரபு தயாரிப்பு, அவர் அறிமுக இயக்குனர் இந்த படம். இந்த படம் வந்து ஹாலிவுட் படத்தோட அஃபீஷியல் ரீமேக், கோஹீரன்ஸ் அப்படிங்கிற அஃபீஷியல் ரீமேக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. படம் முழுக்க ரெண்டே பேர் தான், ஆனாலும் கூட அதை வச்சு பகடைக்காய் ஸ்க்ரீன் பிளே மாதிரி வந்து பட்டை கிளப்பிட்டார் இயக்குனர். அடுத்ததாக 7வது படம் பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். இந்த இயக்குனர் சும்மா மீட்டருக்கு தான் படம் எடுக்காரு. ஒரு 10 கோடி பட்ஜெட்டை போட்டு எடுத்து அவர் வந்து ஏனோ தான் எடுத்துவார். ஏதோ அவர் ஃப்ரெண்ட்ஸு வந்து எல்லாருமே ஹீரோஸு எல்லாமே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த கட்டி இவர் கூப்பிட்டா போயிடுறாங்க அப்படின்லாம் வந்து நிறைய பேர் அந்த இயக்குனர் பேசுனாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம ஏஎல் vijay தான். ஸோ அவர் மேலே அப்படி ஒரு விமர்சனம் இருந்துச்சு. அவர் பாட்டுக்கு ஒரு படம் எடுப்பார், ஹாலிவுட் படத்தை அப்படியே எடுப்பார், அந்த படம் ஓடுதோ இல்லையோ உடனே அடுத்த வாரம் பிடிச்சிடுவார் அப்படிலாம் வந்து பயங்கரமாக சொன்னாங்க. அந்த சொன்னவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாரு நம்ம ஏஎல் vijay. ஏன்னா அருண் vijay வச்சு எடுத்த மிஸ்ஸின் சாப்டர் 1 பார்த்தீங்களா, உண்மையாலுமே வேறு லெவலில் சம்பவம் பண்ணிருச்சுங்க. இந்த பொங்கலுக்கு அந்த படம் தான் வெற்றி படம்பா, ayalaan உம் கிடையாது கேப்டன் மில்லரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அளவுக்கு படம் வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு அந்த படம். இந்த படம் வந்து 7வது இடத்துல இருக்குது. 6வது இடத்துல வந்து Demonte Colony 2. ஏன்னா Demonte Colony பிராண்டு தான், இல்லைன்னு சொல்ல, அந்த படம் வந்து ஹிட்டு படம் தான், அருள்நிதி தான். ஆனால் அருள்நிதியோட முந்தைய படங்கள்லாம் அந்த டி வரிசை படங்கள்லாம் பெருசாக போகலை அப்படிங்கிற ஒரு தாக்கு வந்து எல்லாத்துக்கும் இருந்துச்சு. ஸோ இதனாலே இந்த படம் ஓடுமா இல்லையான்னு, குறிப்பாக இயக்குனரோட கோபரா படம் வந்து சரியாக போகவே அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ அதனால் கொஞ்சம் டவுட்லேயே இருந்தாங்க. ஆனால் படம் சூப்பராக இருந்துச்சு. சர்ப்ரைஸாக வந்து அந்த படம் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி இதில் அருள்நிதியோட அவருடைய கேரியர்லேயே 50 கோடிக்கு மேலே வசூல் பண்ண படம் அப்படிங்கிற பெருமையை இந்த Demonte Colony 2 பெற்று கொடுத்தது. அடுத்ததாக 5வது இடத்தில் கருடன். நம்ம சூரியோட நடிப்பு, ஹீரோ அவர் தான், சசிகுமார் கஸ்ட்ரோலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இயக்குனர் துரை செந்தில்குமார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து நம்ம dhanush கொடின்னு எடுத்தார். பெருசாக சொல்லிக்கிற மாதிரி அந்த படம் போகலை. அதனாலே கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்தோம் அந்த படத்துக்கு. ஆனால் படம் சரியாக அமைஞ்சு கரெக்டாக சூரியோட கதாபாத்திரத்தை எந்தவித ஒரு என்ன சொல்கிறது ஒரு தயக்கம் எதுவுமே இல்லாமல் முன்ன பின்ன பிசுறு இல்லாமல் அந்த கேரக்டர் ஸ்கெட்சு பக்காவாக இருந்துச்சு கருடன்னு. நம்ம சூரி நடிப்பும் நல்லா இருந்துச்சு. இதன் விளைவாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்ததாக 4வது இடம் aranmanai 4, Sundar C படம். Aranmanai 3 எதுக்கு ஓடிச்சுன்னு தெரில, இதில் வேறு ஒரு aranmanai 4 வேறு எடுக்கிறாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இலக்காரமாக பேசினாங்க. ஆனாலும் கூட தெளிவான ரசிகர்கள் இந்த படம் எப்படி ஹிட்டாக நினச்சாங்க. அதற்கு காரணம் மிகப்பெரிய ஒரு 2 விஷயங்களை படத்தில் நம்ம சுந்தர்சி வச்சிருந்தார். ஒருவர் நம்ம தமன்னா பாட்டியா, இன்னொருவர் நம்ம ராஷி கண்ணா. சொல்லி வச்ச மாதிரியே அவருடைய கணக்கு மிஸ் ஆகவே இல்லை. படம் வந்து பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு, 100 கோடி வசூல் பண்ணிச்சு. அதற்கு காரணம் தமன்னா ராஷி கண்ணாவின் என்ன சொல்கிறது திகட்ட திகட்ட அந்த கிளாமருமாங்க பார்த்தீங்களா, அது இருந்துச்சு. குறிப்பாக அந்த படம் முடிந்து வந்த சாங்கு பட்டையை கிளப்பிருச்சு. யாருமே தியேட்டர் சீட்டை விட்டு எந்திரிக்கல, அந்த பாட்டை முடிஞ்ச போது தான் எந்திரிச்சு போனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்க படம் என்ன படம்னா maharaja. நம்ம மக்கள் சில vijay சேதுபதியெல்லாம் இடி ஹீரோ நடித்தா படம் ஓடாதியா, அவர் வில்லன் நடிச்சே இப்படி போயிட்டார், கேமியோ நடித்து வீணாக போயிட்டார். ஸோ இனிமேலாம் வந்து அவர் அப்படியே தான் கண்டினியூ பண்ணணும், ஹீரோலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நத்திரன் சாமிநாதனை கமிட் பண்ணார் அவருடைய 50வது படமாக, அதுதான் maharaja. ஆனால் ஒரு படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், எடிட்டிங், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த maharaja அமைஞ்சது. உலக படங்களை கொண்டாடும் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய படமாக அமைஞ்சது. வசூல் ரீதியாகவும் இந்த படம் வந்து vijay சேதுபதிக்கு 150 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. தான் இப்போது சைனாலையும் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிட்டு இருக்கு. ஓவராலாக இந்த படம் 250 கோடி பக்கம் வந்து வசூலாயிருக்கு. நம்ம maharaja மக்கள் செல்வனுக்கு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் அமைஞ்ச படமாயிருச்சு. அடுத்ததா இரண்டாவது இடத்தில் lubber pandhu. Lubber பந்துன்னு ஒரு படமா, என்னடா சொல்கிறீங்க அப்படிலாம் நினச்சாங்க. இல்லைங்க, lubber பந்துன்னு ஒரு படம், அதை வந்து பார்த்தா ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்டு, ரெண்டு பேருக்கும் மோதல் வரும் அப்படிங்கும்போது, ஏய் நிறுத்துப்பா, நீ ப்ளூஸான்னு ஒரு படம் வந்து பார்த்தியா, அதைத்தான் நீ சொல்கிற அப்படின்னாங்க. இல்லைப்பா, அது ஒரு படம் தான், பட் அது இல்லாமல் இது வேறு படம் அப்படின்னு சொல்லும் போது தான் எல்லோரும் அப்படியானாங்க. அப்புறம் வந்து படத்தோட போஸ்டர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வந்துச்சு. சரி வரட்டும் வரட்டும், 100ல் ஒரு படம் இதுவும் அப்படி தான் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் படம் முதல் நாள் முதல் காட்சி ரசிகர்கள் பார்த்தெல்லாம் பயங்கரமாக அந்த படத்தை கொண்டாடி மவுத் டாக், பத்திரிகை நண்பர்களோட அந்த விமர்சனம், இதன் மூலமே lubber pandhu வேறு லெவலில் சஞ்சுரி அடிச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக அட்டகத்தி தினேஷை கெத்து தினேஷாக மாற்றியது. எல்லாத்துக்குமே நம்ம சுவாசிகாவுக்கு வந்து அற்புதமான நடிகைன்னு பேர் வாங்கி கொடுச்சு. பல விஷயங்கள் நம்ம ஹரீஷ் கல்யாணுக்கு தொடர்ந்து இந்த படமும் வெற்றி அப்படிங்கிற பேரையும் கொடுத்துச்சு. ஸோ எல்லாமே ஓவராலாக ஒரு பாசிட்டிவான படம், பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறத இந்த lubber pandhu தான் நிரூபிச்சது. ஸோ அதுதான் எந்த விதைக்குள் எந்த மரம் முளைக்குன்னே சொல்ல முடியாததுக்கு உதாரணமாயிருச்சு. ஒன்றாவது இடத்துல நம்ம sivakarthikeyan ஓட amaran. ஏன்னா ஆர்மி சப்ஜெக்ட்னாவே அவுடேட்டட் சப்ஜெக்ட்டுப்பா அப்படிங்கிற டாக் இருந்துச்சு. ஏதாவது ஒரு துப்பாக்கி ஓடும், மற்றபடி எல்லா படமும் ஓடுமா அப்படின்னாங்க. குறிப்பாக முகுந்தோட பயோபிக்கு நெகட்டிவ் கிளைமேக்ஸ், அதுவும் sivakarthikeyan இந்த கேரக்டர் ஓடுமா, அதுவும் அவர் சாகிற மாதிரி எடுத்தால் சிரிச்சிடுவாங்கப்பா ஆடியன்ஸு, ஏப்பா காமெடி பண்ணுறீங்க, சரி நமக்கே தெரியும் போது கமலுக்கு தெரியாதா, அவர் ஏன் அப்படி ரிஸ்க் எடுக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு பயோபிக் எப்படி இருக்கணும், கிட்டத்தட்ட ஒரு ஆங்கில படம் பார்த்தது போன்ற ஒரு ஃபீலை இந்த amaran படம் கொடுத்துச்சு. முகுந்த் வரராஜனின் வாழ்க்கையை நாம் பக்கத்திலிருந்தே பார்த்தது மாதிரியான ஒரு ஃபீல். நம்ம இந்து ரெபேக்கா சகோதரியின் அவங்களோட வழியை நாமளும் பக்கத்திலிருந்தே பார்த்த மாதிரியான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணினார் rajkumar periyasamy. அதன் விளைவாக sivakarthikeyan ஓட கேரியர்லேயே உச்சமச்ச ஒரு வசூல். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம sivakarthikeyan அவருடைய மாஸ் ஹீரோ வரணும் ஆசை வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரஜினி, kamal, அப்புறம் வந்து சூர்யா, விக்ரம், dhanush எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டாரு. 340 கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. இந்த amaran படம் நம்பர் 1 இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை வந்து அசர வைத்த வெற்றி படங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.